Vijay TV super சிங்கர்ல நாட்டுப்புற பாடல்கள் மட்டும் பாடி உலகம் முழுவதும் பிரபலம் அடைஞ்சு இருக்கிறவங்க தான் செந்தில் கணேஷ் ராஜலட்சுமி தம்பதி. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சி எவ்வளவு ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குன்னா அதுக்கு காரணம் செந்தில் கணேஷ் ராஜலட்சுமி தான். இவங்க ரெண்டு பேருக்கும் தமிழக மக்கள் மனசுல தனி இடமே இருக்கு. ஆனா இவங்க இந்த இடத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி பல மேடை கச்சேரிகள்ல பாடியிருக்காங்க. அப்படி பல மேடைகள்ல பாடி கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. செந்தில் கணேஷ் ராஜலட்சுமி நாட்டுப்புற பாடல்கள் மட்டும் இல்லாம மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில பல பாடல்களை பாடியிருக்காங்க. அதுல ஒண்ணுதான் ஸ்டெர்லைட் பிரச்சனைக்காக செந்தில் கணேஷ் ராஜலட்சுமி பாடின பாட்டு. இந்த பிரச்சனைக்காக பாடும்போது ராஜலட்சுமி 9 மாத கர்ப்பிணியா இருந்தது குறிப்பிடத்தக்கது. ஸ்டெர்லைட் பிரச்சனைக்காக இவங்க பாடின இந்த பாட்டு மக்களிடையே விழிப்புணர்வையும் உணர்ச்சியும் ஏற்படுத்துச்சு. 9 மாத கர்ப்பிணியா இருந்த ராஜலட்சுமி பாடின அந்த பாடல் இதோ.
கொட்டுங்களே கும்மி கொட்டுங்களே, தமிழ்நாடு அதிர்ந்திட கொட்டுங்களே.
கொட்டுங்களே கும்மி கொட்டுங்களே, தமிழ்நாடு அதிர்ந்திட கொட்டுங்களே.
கொட்டுங்களே கும்மி கொட்டுங்களே, தமிழ்நாடு அதிர்ந்திட கொட்டுங்களே.
தட்டுங்களே கைய தட்டுங்களே, இது ஹைட்ரோ கார்பனுக்கு நெத்தியடி.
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 வேணாமுங்க ஆட வேணாமுங்க, இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டம் வேணாமுங்க.
வேணாமுங்க இங்க வேணாமுங்க, இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டம் வேணாமுங்க.
வேணாமுங்க ஆட வேணாமுங்க, இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டம் வேணாமுங்க.
வேணாமுங்க ஆட வேணாமுங்க, இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டம் வேணாமுங்க.
வேணுமுங்க இங்க வேணுமுங்க, எங்க விளை நிலங்கள் வேணுமுங்க.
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 பாட்ட மூட்டம் எல்லாம் ஆண்ட நிலம் நம்ம பசி தீர்த்த விளை நிலம்.
பாட்டம் பூட்டமெல்லாம் அந்த நிலம் நம்ம பசி தீர்த்த விளை நிலம்.
நம்ம பாட்ட மூட்டம் எல்லாம் ஆண்ட நிலம் நம்ம பசி தீர்த்த விளை நிலம்.
பாட்டம் பூட்டமெல்லாம் அந்த நிலம் நம்ம பசி தீர்த்த விளை நிலம்.
அத ஓட்ட போட்டு உறிஞ்சி எடுக்க விட மாட்டோம் தமிழினம்.
ஓட்ட போட்டு உறிஞ்சி எடுக்க விட மாட்டோம் தமிழினம்.
அத ஓட்ட போட்டு உறிஞ்சி எடுக்க விட மாட்டோம் தமிழினம்.
ஓட்ட போட்டு உறிஞ்சி எடுக்க விட மாட்டோம் தமிழினம்.
வாடி வாசலை திறந்து வைப்போம், நெடுவாசல் குறை தீர்த்து வைப்போம்.
வாடி வாசல திறந்து வச்ச இன்று நெடுவாசல் குறை தீர்த்து வைப்போம்.
வாடி வாசலை திறந்து வைப்போம், இன்று நெடுவாசல் குறை தீர்த்து வைப்போம்.
வாடி வாசல திறந்து வைப்போம், இன்று நெடுவாசல் குறை தீர்த்து வைப்போம்.
இளைஞர் முதியோர் எல்லோருமாய் இறுதி வரையில் போராடுவோம்.
இளைஞர் முதியோர் எல்லோருமாய் இங்கே இறுதி வரையில் போராடுவோம்.
ஹைட்ரோ கார்பன் திட்டத்தையே நாங்க அமுல்படுத்த விட மாட்டோம்.
ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை நாங்க அமுல்படுத்த விட மாட்டோம்.
இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டத்தையே நாங்க அமுல்படுத்த விட மாட்டோம்.
ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை நாங்க அமுல்படுத்த விட மாட்டோம்.
நம்ம மண்ணோ நீரோ மாசுபட இனமான தமிழர் விட மாட்டோம்.
இந்த மண்ணோ நீரோ மாசுபட இனமான தமிழர்கள் விட மாட்டோம்.
இந்த மண்ணோ நீரோ மாசுபட இனமான தமிழர்கள் விட மாட்டோம்.
இந்த மண்ணோ நீரோ மாசுபட இனமான தமிழர்கள் விட மாட்டோம்.
கொட்டுங்களே கும்மி கொட்டுங்களே தமிழ்நாடு அதிர்ந்திட கொட்டுங்களே.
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 தட்டுங்களே கைய தட்டுங்களே இது ஹைட்ரோ கார்பனுக்கு நெத்தியடி.
தட்டுங்களே கைய தட்டுங்களே இது ஹைட்ரோ கார்பனுக்கு நெத்தியடி.
தட்டுங்களே கைய தட்டுங்களே இது ஹைட்ரோ கார்பனுக்கு நெத்தியடி.
ஆமா, தட்டுங்களே கைய தட்டுங்களே இது ஹைட்ரோ கார்பனுக்கு நெத்தியடி.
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 செந்தில் கணேஷ் ராஜலட்சுமியோட நாட்டுப்புற பாடல்கள் பற்றியும் சமூகத்து மேலே அவங்களுக்கு இருக்கிற அக்கறையை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.